Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் உங்களுக்கு என்னை கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையை கொண்டு வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு திருவிளையாடல் புராணத்தில் முப்பத்தி மூன்றாவது படலமும் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. அட்டமாசித்தி உபதேசித்த படலம் அப்படின்ற படலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இறைவனான சிவபெருமான் கைலாயத்தில் கல்லாலான மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தார். அப்போது உமையம்மை அவர் பக்கத்திலேயே அமர்ந்து இறைவனாருக்கு வெற்றிலை சுருளை மடித்து கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது இறைவனார் சிவகணங்களுக்கும் பெருந்தவ முனிவர்களுக்கும் போக மூர்த்தியாய் அமர்ந்து சிவகதையினை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் கைலாய மலைக்கு வந்தனர். இறைவனாரிடம், எம்பெருமானே, தங்கள் எங்களுக்கு அட்டமாசித்தியை உபதேசித்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். கார்த்திகை பெண்களின் வேண்டுதலை கேட்ட இறைவனார் உமையம்மையை சுட்டிக்காட்டி, உலகத்தின் அன்னையான இவ்வம்மை தன்னுடைய பூரணத்தன்மையால் உலகெங்கும் பராசக்தியாகவும் மகேஸ்வரியாகவும் எங்கும் நிறைந்திருக்கிறாள். அட்டமாசித்திகள் இவளை பணிந்து வழிபட்டு பணிவிடைகள் செய்யுங்கள் என்று கூறினார். நீங்கள் இவ்வம்மையை வழிபட வழிபட அட்டமாசித்திகளை இவ உங்களுக்கு அருளுவாள் என்று சொல்லி அட்டமாசித்திகள் பெரும் வழியை சொல்லிக் கொண்டிருந்தார். இறைவன் சொல்வதை அவர்கள் கவனக்குறைவாக கேட்டுக்கொண்டிருப்பதை, கவனம் இல்லாமல் இருப்பதை இறைவன் கண்டுகொண்டார். இந்த கவனக்குறைவால் ஏற்பட்ட வினையால் கார்த்திகை பெண்கள் உமையம்மையை வழிபட மறந்தார்கள். இதனை கண்ட இறைவனார், நீங்கள் கவனக்குறைவாக இருந்தாலும் உமையம்மையை அலட்சியப்படுத்தியதாலும் பட்டமங்கை என்னும் தலத்தில் கற்பாறைகளாக கிடக்கப் பெறுவீர்கள் என்று சாபம் அளித்தார். இதனை கேட்டதும் கார்த்திகை பெண்கள் தங்களின் சாபம் எவ்வாறு நீங்கும் என்று இறைவனாரை கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு அவர், ஆயிரம் ஆண்டுகள் கழித்து யாம் மதுரையில் வந்து உங்களுக்கு சாபம் நீங்க அட்டமாசித்தியை உபதேசிக்கிறேன் என்று கூறினார். கார்த்திகை பெண்கள் பட்டமங்கலம் எனும் தலத்தில் கற்பாறைகளாக கிடந்தார்கள். இந்த ஆயிரம் வருடத்தில் கற்பாறைகளாக கிடந்த கார்த்திகை பெண்கள் உமையம்மையை முறைப்படி தியானித்து வழிபட்டு அட்டமாசித்திகள் அடையும் தகுதி பெற்றார்கள். ஆயிரம் வருடங்கள் கழித்து சொக்கநாதர் ஞான ஆசிரியராக வடிவம் கொண்டு பட்டமங்கலத்திற்கு வந்தார். இறைவனாரின் கடைக்கண் பார்வைப்பட்டதும் கற்பாறைகள் கார்த்திகை பெண்களாக மாறினார்கள்.
இறைவனார் அப்பெண்களின் தலைமீது தன்னுடைய கையினை வைத்து அனிமா, மகிமா, இலகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் ஆகிய அட்டமாசித்தியை உபதேசித்தார். பின்னர் திரு கைலாய மலையை அடைந்து சிவப்பேறு பெற்றார். அனிமா என்பது மிகச்சிறிய உயிரினத்திலும் சிறுமையாகச் சென்று தங்குவது அனிமா ஆகும். மண் முதல் சிவ தத்துவம் வரையிலான முப்பத்தாறு தத்துவங்களிலும் உள்ளும் புறமும் நீங்காமல் நிறைந்திருப்பது மகிமா ஆகும். மேருமலையைப் போல கனத்திருக்கும் யோகி லேசான பரமாணுவை போல் கனமற்று இருப்பது இலகிமா ஆகும். லேசான பரமாணுவை போல் மெலிந்திருக்கும் யோகி மேருமலையின் பாரம் போல் கனப்பது கரிமா ஆகும். பாதாளத்தில் இருக்கும் ஒருவன் நினைத்த மாத்திரத்தில் பிரம்மலோகம் சென்று மீண்டும் பாதாளத்தை அடைவது பிராப்தியாகும். வேறு உடலில் புகுதலும் விண்ணில் சஞ்சரித்தலும் தான் விரும்பிய இன்பங்கள் அனைத்தையும் தான் இருக்கும் இடத்திற்கு வரவழைத்தால் பிரகாமியம் ஆகும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் தம் இச்சைப்படி இயற்றி சூரியன் முதல் ஒன்பது கோள்களும் ஏவல் கேட்க விட்டிருப்பது ஈசாத்துவம் ஆகும். எல்லா வகை உயிர்களையும் இந்திரன் உள்ளிட்ட திக்பாலர்களையும் தன் வசமாக கொள்வது வசித்துவமாகும் என்று எட்டு அட்டமாசித்திகளையும் விளக்கத்தையும் கூறினார். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவனக்குறைவாக இருப்பதும் அலட்சியமாக இருப்பதும் கேட்டை விளைவிக்கும் என்பதை இத்திருவிளையாடல் மூலமாக அனைவருக்கும் உணர்த்திருக்கிறாரு. நீங்கள் இந்த திருவிளையாடல் பூர்ண புராண கதைகள் மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.